இப்ப இருக்க காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருக்கு ஆஃபீஸ் டென்ஷன் இருக்கு பிரெஷர் இருக்கு குடிப்பதை அடிமை ஆயிடுறாங்க அது எவ்வளவு பேரோட லைஃப் நாசமா போகுது எத்தனை பேரோட கனவுகள் நாசமா போகுது எத்தனை பேர் படிப்பு வந்து மோசமா போகுதுன்றது நீங்க பாத்துருக்கீங்க குடி பழக்கத்துல இருந்தோம் போத பழக்கத்துல இருந்தோம் கண்டிப்பா நீங்க மீண்டு வர முடியும் இந்த அடிக்ஷன் கிளை எடுத்துக்கங்க இது முழுக்க முழுக்க ஆயுர்வேத மொழிகள் தயாரானது இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காங்க இப்ப இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரகிள் இருக்கு ஆஃபீஸ் டென்ஷன் இருக்கு பிரஷர் இருக்கு இதுல இருந்து மீண்டு வர முடியாம நிறைய பேர் அடிமை ஆயிடுறாங்க சில பேர் என்ஜாய்மெண்ட்டுக்காக குடிக்கிறாங்க சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ்னால குடிக்கிறாங்க குடிப்பழக்கம் பழக்கம் இதுல இருந்து எத்தனை பேரோட லைஃப் போகுது எவ்வளவு பேரோட லைஃப் நாசமா போகுது எத்தனை பேரோட கனவுகள் நாசமா போகுது எத்தனை பேர் படிப்பு வந்து மோசமா போகுதுன்றது நீங்க பாத்துருப்பீங்க இதுல இருந்து மீண்டு வரதுக்காக எத்தனையோ எதோ முயற்சி பண்றாங்க ஹாஸ்பிட்டல் போறாங்க செலவு பண்றாங்க என்னென்னவோ பண்றாங்க ஆனா என்ன பண்ணாலும் அவங்களால மீண்டு வர முடியல ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா அடிக்ஷன் கில்லர் அடிக்ஷன் கிள்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பழக்கத்துல இருந்தும் கண்டிப்பா நீங்க மீண்டு வர முடியும் அடிக்ஷன் கில்லர் இது முழுக்க முழுக்க இயற்கை ஆயுர்வேத மூலிகைகளாக தயாரானது இதனால எந்த சைட் எஃபெக்டும் கிடையாது இதாக நீங்க உங்க குடும்பத்தாரோ யாராவது அடிமையா இருக்கிறவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணீங்கன்னா இந்த போதை பொருள் நீங்க இருந்தும் மீண்டு வர ஒரே தீவா இது இருக்கும் அடிக்ஷன் கிளர் கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணுங்க உங்க குடும்பத்தினரோ உறவினர்களோ இல்ல உங்க நண்பர்கள் யாராவது குடிபதான் அடிமையா இருக்காங்களா இந்த அடிக்ஷன் கிளர் எடுத்துக்கங்க இது முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகள் தயாரானது இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது மது போதை பழக்கத்தினால நம்ம உடம்புல நிறைய நச்சு பொருட்கள் சேகரிக்கப்படுது மது போதை பழக்கத்தினால நம்ம உடம்புல நிறைய நச்சு பொருட்கள் சேகரிக்கப்படுது இது மது பழக்கத்துல இருந்து போதைக்கு வந்து விடுபடுறதுக்கு ஒரு சிறந்த மருந்தா விலங்கு அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா புற்றுநோய் போல அதிகமா பாதிக்க தரக்கூடிய அடிக்ஷன் இதுல இருந்து மீண்டு வர முடியாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அதுக்கான தீர்வை தான் இன்னைக்கு டாக்டர் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாரு வணக்கம் டாக்டர் வணக்கம் இவர் சொன்ன மாதிரி நாட்டுல ரொம்ப பேர் மது புழக்க போதை பழக்கம் வந்து விடுபடுறதுக்கு ஒரு சிறந்த மருந்து இந்த அடிஷன் கில்லர் இது இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து இதனால எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது இது மது பழக்கத்துல இருந்து போதை பழக்கம் விடுபடுறதுக்கு ஒரு சிறந்த மருந்தா விளங்கு டாக்டர் இந்த அடிஷன் கில்லர் வந்து என்னென்ன ஃபார்முலா இருக்குது இது வந்து இரண்டு ஃபார்முலாவில் இருக்குது ஒண்ணு வந்து பவுடர் அது இன்னொன்னு வந்து லிக்விட் இது பவுடர் ஃபார்முலா வந்து சாப்பாடுல கலந்து குடிக்கலாம் லிக்விட் வந்து டீல தண்ணியில கலந்து குடிக்கலாம் இதனால எந்த சைடு எஃபெக்டும் வராது இதனால பல பல குடும்பங்கள் வந்து இதனால நல்லா இருக்கிறாங்க டாக்டர் இந்த அடிஷன்களை நம்ம உடம்புல எப்படி எப்படி எல்லாம் வேலை செய்யுது மது போதை பழக்கத்தினால நம்ம உடம்புல நிறைய நச்சு பொருட்கள் சேகரிக்கப்படுது இதனால வந்து நம்மளோட மூளை கண் இதயம் கல்லீரல் மண் எரல் கிட்னில இருந்து பாதிக்கப்படுது இதற்கான ஒரு எளிய மருந்து தான் இந்த அடிஷன் கில்லர் நம்ம டாக்டர் சொன்னதை கேட்டிருப்பீங்க இந்த குடி போதைனால நம்மளுக்கு உடம்புல உள்ளுறுப்புகளெல்லாம் பாதித்து நச்சுத்தன்மையாகி எல்லாம் ரொம்ப அவஸ்டப்படுறோம் எதுக்கு இங்க இந்த குடி பழக்கம் இதனால நம்ம தானே அவஸ்டப்படுறோம் அதுக்காக தான் நான் சொல்றேன் இந்த அடிஷனல் கில்லரை வாங்கிக்கங்க உடம்புல உறுப்புகளில் உள்ள அத்தனை நச்சுத்தன்மையை நீக்கி நம்மளுக்கு ஒரு புது வாழ்க்கையை தரும்